வணக்கம். எளிய எண்ணத்தில் வளர்ந்த ஐயப்பன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், ஐயப்பன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். புலியில் வரும் ராஜா நீ பூங்காவனத்து ரோஜா. புலியில் வரும் ராஜா நீ பூங்காவனத்து ரோஜா. கலியுக வரதனே உன் கழலில் நிழல் வழங்கு. கவலையை தவிர்த்து உவகை முரசுதனை முழங்கு. கலியுக வரதனே கழலில் நிழல் வழங்கு. கவலையை தவிர்த்து உவகை முரசுதனை முழங்கு. புலியில் வரும் ராஜா நீ பூங்காவனத்து ரோஜா. வலியினை துரத்தும் மருத்துவன் உனக்கு வைரமகுடம் புனைந்தோம் வளமையை பெருக்கு. வலியினை துரத்தும் மருத்துவன் உனக்கு வைரமகுடம் புனைந்தோம் வளமையை பெருக்கு. பொலிவினை நீயும் தருவாய் எமக்கு. பொலிவினை நீயும் தருவாய் எமக்கு. பொன்னம்பல வாசனுன்னால் மறையும் பொய் வழக்கு. பொன்னம்பல வாசனுன்னால் மறையும் பொய் வழக்கு. புலியில் வரும் ராஜா நீ பூங்காவனத்து ரோஜா. பழிக்கும் உன்னால் எங்கள் விருப்பம் பந்தளன் உன்னால் தென்படும் நல்ல திருப்பம். பலிக்கும் உன்னால் எங்களின் விருப்பம் பந்தளன் உன்னால் தென்படும் நல்ல திருப்பம். ஒலிக்கும் மணியோசை எம் உள்ளத்தை நிரப்பும். ஒலிக்கும் மணியோசை எம் உள்ளத்தை நிரப்பும். ஒளியுன்னால் அடைவோம் சீருடன் சிறப்பும். ஒளியுன்னால் அடைவோம் சீருடன் சிறப்பும். புலியில் வரும் ராஜா நீ பூங்காவனத்து ரோஜா. கலியுக வரதனே கழலில் நிழல் வழங்கு. கவலையை தவிர்த்து உவகை முரசுதனை முழங்கு. கலியுக வரதனே கழலில் நிழல் வழங்கு. கவலையை தவிர்த்து உவகை முரசுதனை முழங்கு. புலியில் வரும் ராஜா நீ பூங்காவனத்து ரோஜா. நன்றி, வணக்கம்.